Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். சில வாரங்களுக்கு முன்னாடி ஒளிபரப்பான நீயா நானாவில் வந்து ரொம்ப பிரபலமான பாடகர்களோட குரலை வந்து பாடுறவங்க அப்படின்னு ஒரு neeya naana பண்ணாங்க. ரொம்ப அதில் ரெண்டு பேர் நம்மளோட இப்போ இருக்காங்க. ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அந்த ஷோலேயே ரொம்ப ஹைலைட்டான ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லலாம். அதில் வந்து அவர் வந்து மலேசிய வாசுதேவன் குரலை பாடுவார், பாட்டு சத்தம் கேட்கலையா. இவங்க வந்து ரொம்ப தன்னை மறந்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. ரொம்ப நேரம் உங்களையே பார்த்துட்டு இருந்தாங்க பாட பாட.
சரி
வெக்கப்படுறாரு.
பாடலாம். ஏறாத மலை மேல இழந்த வளர்த்திருக்கு, இழந்த வளர்த்திருக்கு, ஏறி உளுப்பட்டுமா எசவாட்டு படிக்கட்டுமா, எலுமிச்சாங்கண்டுகளா எந்தூட்டு பொண்டுகளா, இந்தல வார இந்தல வேறதான் பெருச. அடி மாந்தோப்புகிற மேல மயிருணத்தும் சின்னவள, மயிருணத்தும் சின்னவள, ஏறாத மலை மேல.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு, ஏறி உளுப்பி விட இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு.
எப்படி மாணிக்க எதிர்பார்த்து பாடுறவன்?
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா.
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா.
பாட்டு சத்தம் கேட்டதையா, உன் பாட்டு சத்தம் கேட்டதையா, நீ கூவுற சத்தம் எல்லாம் குயிலு சத்தம் இருந்து, குயிலு சத்தம் இருந்து.
ஏன் சத்தம் இருந்தா என்ன நீ செஞ்சிருப்ப, என்ன நீ செஞ்சிருப்ப.
அட உங்க சத்தம் என்ன இருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன்.
ஓடோடி வந்திருந்தா நம்ம ஓட பக்கம் போயிருப்போம், நம்ம ஓட பக்கம், நம்ம ஓட பக்கம்.
என்ன என்ன அந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சு, எப்படி ஏன் அவ்வளோ அவ்வளோ உற்சாகமாக ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருந்தீங்க?
அதாவது இவர் பாடும்போது அந்த சீன் வந்து கண்ணு முன்னாடி வந்து நிக்குது.
ஓகே,
அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லா பாடினார் இவரு.
Thank you, thank you.
அவரோட வாய்ஸ், அந்த கனெக்ஷன், நான் வந்து ரொம்ப ரொம்ப சிவாஜி கணேசன் சாரோட ஃபேன் அண்ட் ராதாமாவோட ஃபேன்.
அப்படியா?
இந்த படம் வந்து நான் ஒரு 1000 வாட்டியாவது பார்த்துருப்பேன். I am so addicted to that movie. நீங்கள் எங்கே இருந்தாலும் இன்ஸ்டண்ட்டாக இந்த பாட்டை கேட்கும் போது எனக்கு அந்த சீனுக்கு நான் போயிடுவேன், அந்த ஒரு காட்சிக்குள்ளே போயிடுவேன். அவ்வளோ அழகாக இவர் பாடுறாருங்கும் போது அது வந்து ரெசனேட் ஆகுது.
அதான் நீங்க வந்து மற்ற ஓரளவு நார்மலா இருந்தீங்க, இந்த பாட்டை வந்தோடனே ஆளே மாறிட்டீங்க.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இந்த வாட்டி இதை வந்து நாள் பூரா கேட்க சொன்னாலும் கேட்டுட்டு இருப்பேன். எனக்கு அவ்வளோ எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு பாட்டு இது. பேசி
அதே மாதிரி மலேசிய வாசுதேவன் அவர்களை பத்தி நீங்க வந்து ரொம்ப அழகா அப்சர்வேஷன் பண்ணியிருந்தீங்க. வந்து என்னோட காதலன் என்ன சொல்லியிருந்தீங்க அந்த ஷோல?
நம்மளுக்கு ஒரு காதலன் இருந்தால் அவனுக்கு இந்த மாதிரி ஒரு குரல் இருக்கணும், அவன் இந்த மாதிரி நம்மளை பார்த்துக்கணும், இந்த மாதிரி ஒரு ஒரு காதலன் நம்மளுக்கு கிடைக்கணுங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸ்.
ட்ரீம் தான், ஒரு ஃபேண்டசி மாதிரி தான்.
எக்ஸாக்ட்லி, ஒரு ஃபேண்டசி. ஸோ அந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை தான் அது பேசிக்காக. அது
அது ரொம்ப அழகாக சொன்னீங்க அந்த ஷோலுக்கு. நீங்கள் வந்து வாணி ஜெயராமை வந்து அந்த ஷோவில் ரெப்ரசன்ட் பண்ணி பாடினீங்க. எங்களுக்கு வந்து அவரோட நாங்கள் ஏற்கனவே எங்கள் வியூவர்ஸ்க்கு தெரியும், அவரை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். அவங்க வந்து அவரோட அப்பா கிட்ட இருந்து எப்படி இளையராஜா அவருக்கு வந்தார் அப்படின்லாம் அந்த இன்டர்வியூட லிங்க்ல இருக்கும், பார்க்கலாம். நீங்கள் உங்களோட ஜேர்னியை பற்றி சொல்ல முடியுமா? நீங்கள் வந்து வாணி ஜெயராம் அவர்களுக்கு அவங்க குரலை எப்போ எடுக்க ஆரம்பிச்சிங்க? நீங்கள் எப்போ பாட ஆரம்பிச்சிங்க?
வந்து 8 வயசில் பாட ஆரம்பித்தேன், என்னுடைய 8 வயசில். ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்களுடைய குரல் ஒரு ஜஸ்ட்டு எங்கேயோ போகும்போது ஒரு பப்ளிக் ஈவெண்ட்ல ஏதோ அவங்க குரலுக்கு அந்த 7 ஸ்வரங்களுக்குங்கிற அந்த பாடலை கேட்டு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து எனக்குள்ள ஒரு ஒரு சின்ன ஒரு ஆர்வம், என்ன வாய்ஸ் எப்படி இருக்குது, எப்படி என்னையும் அறியாமல், I'm also கிட், எப்படியோ இந்த இது உள்ளே போய் உக்காந்துருச்சு.
உங்களை அறியாம
காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம், வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம். 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல். ஆ ஆ.
ரொம்ப நல்லா படிப்பீங்க.
Thank you.
Rajadurai, நீங்கள் வந்து இளையராஜா குரல்ல நீங்கள் வந்து இளையராஜா குரலுக்காகவே அறியப்பட்டவர். அது நீயா நானாவில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ நீயா நானா வழியாகவே உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
அது நிறைய நிறைய போகிற இடங்கள்லாம் கேட்பாங்க, சார் நான் உங்கள் நீயா நானா நிகழ்ச்சியில் உங்கள் ஃபேன், எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிய புதிய நண்பர்களை நிறைய அறிமுகப்படுத்தி வச்ச ஒரு களம் எனக்கு இது.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இளையராஜா குரலில் பாடினீங்க, இளையராஜா குரலில் பாடினீங்க. கண்டிப்பாக நாங்கள் அந்த ஷோ பார்க்கும்போது அதில் நிறைய எடிட்டிங்கில் போயிருக்கோம்.
ஆமாம், நிச்சயமா.
அந்த எல்லாருமே சொன்னாங்க இந்த ஷோ வந்து அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு அவன் என்ன அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட ஷோவில் அது ஒன்று.
ஆமாம்.
நீங்கள் அதில் அந்த நிகழ்ச்சியில் பாடி வராத சில பாடல்கள் எங்களுக்காக பாட முடியுமா? ஒரு பாடலை பாடுங்க, நம்ம அடுத்த.
நான் முதல் முதல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலைக்கு சேரும் பொழுது கமுதக்குடியில் எனக்கு அப்பாயின்மெண்ட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில். அப்போது பள்ளி மாணவர்கள்ட்டையுமே ஃபஸ்ட்டு பாட்டை தான் பாடினேன். பொதுவாக ஏதாவது ஒரு பக்தி பாடலை வேறு ஏதாவது நம்ம பாடிட்டு அப்படி இருக்கணும்னு தோணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
எனக்கு என்னமோ தெரியல, ராஜா சார் பாட்டுனாலே இந்த பாட்டு பாடுவோம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். ஏ ஏ ஆ.
என் பாட்டு என் பாட்டு நெஞ்சு நிற்கும் பூங்காற்று, என் பாட்டு என் பாட்டு நெஞ்சு நிற்கும் பூங்காற்று, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூற்று, ஓம் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும், உன்னை பழுது பார்க்கணும் எனக்குள்ள அழுது தீக்கணும், அடிமானே ஓ நெஞ்சு துவைக்கிற ராகம் இது. என் பாட்டு என் பாட்டு நெஞ்சு நிற்கும் பூங்காற்று, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூத்து.
வா, நல்லா அந்த ரொம்ப நல்லா போட்டேன். அந்த ஷோல வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு.
நான் பாடிக்கொண்டே இருப்பேன் இந்த சாங் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டு அவங்களோட சாங்லேயே. அது என்னவோ வந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன், அம்மா உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக கொடுத்துருக்காங்கம்மா அந்த பாட்டை, நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். வரைக்கும் அவங்க இருந்த வரைக்கும் பாடிட்டே இருந்தாங்க. அவங்கள வந்து ஒரு ஒரு மோர் தென் எ டாட்டராக என்னை பார்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க யார் வீட்டுக்குமே போக மாட்டாங்க.
ம்.
எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க, கூட்டிகிட்டு போவேன்.
ஓ.
வந்து ஏதாவது ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்னா எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. She'll come and have lunch with us, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஷீல் கோ.
ம்.
அண்ட் அப்பா இருந்தபோதும் அப்படி தான்.
ம்.
அப்பா இருந்த வரைக்கும் ரொம்ப அடிக்கடி வருவாங்க.
ம்.
அப்பா அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து வெளியில் போகிறத ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஸோ அப்பயும் வந்து நான் கொஞ்சம் ப்ரெஷர் போடுவேன், சும்மா தனியாக வீட்டில் உட்காந்துட்டு இருக்காதீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தது வந்து பொங்கலுக்கு வந்தாங்க. பொங்கலுக்கு வந்துட்டு she spend some time. அதுக்கப்புறம் தான்
நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன். நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன். என் ஜென்மம் இருக்கும் வரை என் ஜீவன் காக்கும் உனை, என் ஜென்மம் இருக்கும் வரை என் ஜீவன் காக்கும் உனை நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன்.
ரொம்ப கரெக்டான டைட்டில் தான் சொல்ல போனா.
ஆமா,
ராஜதுரை, நீங்க வந்து இளையராஜா அவரோட குரலை பத்தி அன்னைக்கு நிகழ்ச்சியில பேசும்போது எல்லாமே வந்து ரொம்ப எளிமையான குரல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலே இளையராஜாவோட வெவ்வேறு பரிமாணங்களை பத்தி சொல்ல முடியுமா? அவரோட வெவ்வேறு குரல்களோட நீங்க வந்து ஒரு குரல் மாதிரி தெரியுது, ஆனா அதுல எவ்வளவு வித்தியாசங்களை எவ்வளவு பரிமாணங்களை அவர் காமிக்கிறாரு அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய அனுபவத்தில் இளையராஜா அவருடைய குரலை எப்படி நான் பார்க்குறேன்னா, நம்ம இது வரைக்கும் இறைவனை பார்த்ததில்லை, அவருடைய குரல் எப்படி இருக்கும்னு கேட்டது கூட கிடையாது. பட் ஆனால் அவருடைய குரல் கேட்கும் பொழுது காட் நம்மகிட்ட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ரொம்ப மைல்டாக பேசுகிறாருன்னு வச்சுக்கங்களேன், ஒரு விதமான அறிவுரையை நம்மகிட்ட சொல்கிறாருன்னு வச்சுக்கங்களேன், அப்போது நம்ம பக்கத்தில் இருந்துட்டு காட் சொல்கிற மாதிரி அதை அனுபவிக்க தோணும். அது அப்படி ஒரு நல்ல பேஸ் அந்த குரல். தாலாட்டு மாறி போனதே என் கண்கள் என் கண்ணில் தூக்கம் போனதே, பெண் பூவே வந்தாடு என் தோளில் கண்மூடு என் சொந்தம் நீ, தாலாட்டு மாறி போனதே என் கண்ணில் தூக்கம் போனதே. அப்படி ஒரு பாட்டு ரொம்ப அலாதியாக இருக்கும் அந்த பாட்டு கேட்கறதுக்கு. அதே மாதிரி காதல் தோல்வி அதை வெளிப்படுத்துகிறதா இருந்தாலும் அந்த குரலில் ஒரு உருக்கம் தெரியும். ஆறும் அது ஆழம் இல்லைன்னு ஒரு பாடல் உண்டு.
நினைச்சேன் நான் இந்த அதை தான் சொல்லுவாருன்னு.
ஆறும் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசு தாயா, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசு தாயா, அடியம்மாடி அதனாழம் பார்த்ததாரு அடியா தாடி, அத பார்த்த பேர கூறுனே. அழகா இருக்கும் அந்த பாடல் இது.
வா, இது ரொம்ப நல்ல அப்சர்வேஷனா இருக்கு.
ஆமா,
ஏன்னா நம்ம கடவுளுக்கு ஒரு உருவம் கொடுத்துருக்கோம், அவருக்கு ஒரு குரல் இருந்தா எப்படி இருக்கும்?
அப்படின்னு நம்ம இதை வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு குரல் இது.
என்ன இன்னொரு பாட்டு ஞாபகப்படுத்தி, ராஜ்கிரண் படத்துல ஒரு பாட்டு வரும்ல, அது
ஆமா. என் தாயின் கோயில காக்க மறந்திட்ட பாவி அடிக்கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவி அடிக்கிளியே, என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷம் அடிக்கிளியே, என்ன கேழேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே. இப்படி ஒரு பாட்டுல தன் வயிற பட்டினி போட்டு என் உயிரை வளர்த்தவளே, தன்னந்தனியாயிருந்து என்ன கரை சேர்த்தவளே, நோயாலே நாம் படுத்தா நோன்பிருக்கும் ஆத்தா, தீமூண்டு தீர்ந்திடுமானம் கணக்கு ஆத்தா, பெத்தவள தள்ளி வச்ச பாவத்துக்கே பக்கம் வந்து கொள்ளி வைக்க கூடலியே, என்ன ஆற்றிடவும் தேற்றிடவும் அன்னை போல யாரு, என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவி அடிக்கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்த அந்த குரல் தான்
அப்பா.
நான் சொன்னேன்ல, அந்த ஒரு சோகம் கலந்த ஒரு வாய்ஸ், அது வந்து அப்படியே நம்மளை கட்டி போட ஒரு மாதிரி என்னவோ பண்ணும் மனசை.
நம்மளை கட்டி போட்டு இழுத்துரும்.
பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே எங்கும் தோள் சேரவா, இளைய மனது இணையும் பொழுது, இளைய மனது இணையும் பொழுது, பூஜை மணியோசை பூவை மனதாசை புதியதோர் உலகிலே பறந்ததே.
மீண்டும் இருத்தோ வாசம் வரும் புனி இளைய மனது இணையும் பொழுது, தீந்தன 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 தீந்தன. பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே தோள் சேரவா.
எங்கும் இரு தோள் வாசம் வரும் பூ, எங்கும் இரு தோள் சேரவா.